இருக்குது பாருங்களேன், அப்படியே கோல்டால செஞ்ச மாதிரி இருக்குல்ல, வேற லெவல்ல இருக்குல்ல, பயங்கர பெருசுங்க. ஒரு குட்டி ஊரே இதெல்லாம் அடங்கிரும் அந்த மாதிரி நல்ல பெருசு. தள்ளி தள்ளி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கிறாங்க.
சிப்ஸ் கிட்ட இருந்து நான் இன்னைக்கு இதை இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எனிவே ஒட்டுறதை விடக்கூடாது சுல்தானே, விட்டதெல்லாம் புடி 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 புடி.
So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லி எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா நல்லபடியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வியாபாரத்துக்கு போறோம். நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு மூணு டெலிவரிக்கு நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணணும். ரெண்டு பேர்த்துக்கு ஈஸியாக முடிஞ்சிரும். மூணாவது ஏன்னா ஒன்று வந்து இந்த சிட்டி விட்டு இந்த கடைசியில், இன்னொரு ஆர்டர் வந்து சிட்டி விட்டு இந்த கடைசியில், இன்னொரு ஒருத்தருக்கு ஒரு சிட்டிக்கு நடுவில். ஸோ அது நம்ம இந்த ரெண்டு கூட ஏதாவது ஓரளவுக்கு ஏதோ ஒன்று, ஆனால் ரெண்டு தான் நம்ம பண்ண முடியும். பாப்போம் அது எப்படி இன்னைக்கு டெலிவரி பண்ணி முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆயாச்சு, ரெடி ஆயாச்சு. அண்ட் மார்னிங் டிஃபன் என்னடா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழைப்பழம், இங்கே பார்த்தா தெரியும், வாழைப்பழம் இருந்துச்சு. அந்த வாழைப்பழம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டேன். அப்படியே வயிறு கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பலாம். அண்ட் அடுத்து ப்ராடக்ட் வந்து போய் போய் வாங்கணும். வாங்கிட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம டெலிவரி பண்ணுற வேலைலாம் இருக்குது. அதெல்லாம் போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. Day by day views down ஆகுது. நம்மளும் எடிட்டர் அது இதுன்னு வச்சு நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்துக்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. காலையிலேயே தூக்கம் இல்லைங்க, கடுப்பாயிடுச்சு. என்னடா பாக்குறீங்களா, டுக்கு டுக்கு டுக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துட்டு இருக்கு பாருங்க. அது என்ன சவுண்டுன்னு உங்களுக்கு நான் வெளியே போயிட்டு காட்டுறேன், சரிங்களா? இப்போதைக்கு இங்கிருந்து ரெடி ஆகும். அண்ட் வாங்க சார் சார் முதல்ல நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பலாம். ஜெயகாந்த் மணி வந்து பத்தரை ஆயிடுச்சு. அண்ணா வந்து பாத்தீங்கன்னா சீட் பெல்ட்டுக்குன்னு ஒரு புது ஐடியா. இப்படி இல்லாம டேரக்டா சொறி வச்சாச்சு. இப்போ நான் இறங்கும் போது அப்படியே அழகா இப்படி தள்ளி விட்டு இப்படி எடுத்து விட்டு இறங்கி போயிட்டே இருக்கலாம். உட்காந்துட்டு இப்படி மாட்டிக்கலாம் ஈஸியா. ஸோ இதுதான் அண்ணன் சொல்லி கொடுத்துருக்கு. ஓகே, இது வந்து அடிக்கடி டெலிவரி இறங்குறாங்களா அவங்களுக்காக. இப்போ ஒரு ஆர்டர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரியாலுக்கு வந்திருக்கு, அக்செப்ட் பண்ணிட்டோம். டுவெண்ட்டி ஃபோர் ரியாலுக்கு வந்திருக்கு. அண்ட் காலங்காத்தால தூக்கத்தை கெடுத்துச்சு நல்லா. அது ஏன் தெரியுமா? இங்க பாருங்க கொஞ்சம். இந்த வீட்டை மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இடிக்க போறாங்க. இந்த வீட்டை மொத்தமா அப்படியே பின்னாடி வரைக்கும் அப்படி பெரிய ஒரு இதா இருக்கு. டோட்டலா இடிச்சு புது வீடு கட்ட போறாங்க. இந்த இடத்த யாரோ வாங்கிட்டாங்க. இதை பத்தி இன்டெப்தா உங்களுக்கு வந்து வந்து டீட்டெயிலா கொடுக்குறேன் உங்களுக்கு. செவுத்து அவ்வளவுதான் இடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஃபுல்லா இடிச்சிட்டு இருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெலிவரியை வந்து இன்னும் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல கிட்ட தான் எங்கேயோ வீடு இருக்கு. ஸோ டெலிவரி பண்ண போறோம் வாங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டி கலந்த ஒரு ரெசிடென்சியல் ஐடியா இடம். பாருங்களேன், இந்த பக்கம் ஃபுல்லா இந்த இதுக்கு இந்தாண்ட ஃபுல்லா இண்டஸ்ட்ரியல் சிட்டி, இந்த பக்கம் ஃபுல்லா ஏதோ குட்டி குட்டி வீடுங்கள்லாம் இருக்குது. இதை வந்து நம்ம எங்க வந்துட்டோம் அப்படின்னா அஸ்கான் பக்கம் வந்துட்டோம். அஸ்கான் மலாஸ்க்கெல்லாம் தாண்டி ஒரு மாதிரியா உள்ள வந்திருக்கோம். மலாஸ் கிடையாது, அஸ்கானு சனையா அந்த பக்கம்லாம் வந்திருக்கிறோம். எப்படியோ போயிட்டு இன்னொரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கு. ஃபைனலி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ரியாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சிப்ஸ்ல நம்மளுடைய செகண்ட் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா பிக் பண்ணிட்டோம். ஸோ பக்காவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிளம்பி பறந்து வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலா நான் கஸ்டமருக்கு இங்கிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் காமிச்சிச்சு. நம்மளோட காம்போ ப்ராடக்ட்டை ஆர்டர் கொடுக்கலான்னு பார்த்தேன், டெலிவரி கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி, சிப்ஸ் வந்திருக்கு. சரி, இது முடிச்சுட்டு அப்படியே போவோம், ஏன்னா அவ்வளோ அவசரம் இல்லை. அவங்க சொன்னாங்க ரெண்டு மணி வரைக்கும் நான் அவைலபிள், ஸோ எப்போ வேணாலும் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டைம் நிறையவே இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க, இதையும் போயிட்டு வந்து நம்ம டெலிவரி பண்ணிட்டு வருவோம். This is our second order for twenty four ரியாலுங்க. First ஆர்டரும் டுவெண்ட்டி ஃபோர் ரியால், இந்த ஆர்டரும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ரியால். ஸோ பதினெட்டு டு பதினெட்டு கிலோமீட்டர், பதினேழு டு பதினெட்டு கிலோமீட்டர் வரதுக்கான வாய்ப்புகள் இதில் அதிகமாகவே இருக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? நீ உங்களுக்கு யாருக்காவது நம்மளோட காம்போ ஆஃபருடைய அந்த இன்ஃபினிக்ஸ் இது ஒரு பவர் பேங்க், ஒரு ஏர்பட்ஸ், அப்புறம் ஒரு charging adapter, fast charging adapter full combo with ஒரு லேம்ப் வித் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்டாக போய்கிட்டு இருக்கு ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் கஸ்டமருக்கு. நீங்கள் இன்னும் ஆர்டர் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரியாத்தில் மட்டும்தான் இப்போதைக்கு டெலிவரி அவைலபிளாக இருக்கு. ஓகேவா? ஸோ மறக்காம அப்புறம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உங்களோட லொகேஷன் அனுப்பி விட்டு வாங்கிக்கோங்க ஜெபாமே. அடுத்த ப்ராடக்ட் நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போதைக்கு இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வரலாம்.
பார்த்தீங்கன்னா இங்கே நிறுத்தியாச்சு. Coffee address Al Kharj road coffee address அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் இங்கேருந்து இப்போ எங்கே அந்த காஃபி அட்ரஸ்ன்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இதுதானா? இது யமாமா அக்ரிகல்ச்சர்னு போட்டிருக்கு. எங்கேயா இருக்கு ரெஸ்டாரண்ட்டு? எலே எங்க இருக்கு? எங்கடா போய் சேர்றது இப்போ? இது வேற இது வேற லொக்கேஷன் இங்கே தான் காட்டுது. ஆஹா, இப்படி ஒரு இடத்துல காஃபி ஷாப் இருக்குன்றதே எனக்கு தெரியல. எங்க போய் எடுக்கிறதோ? இப்படியும் ஒரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர்லாம் வந்து போடும். நம்ம தான் பார்த்து கொஞ்சம் உஷாரா இருக்கணும். காஃபி அட்ரஸ் தான், என்ன அட்ரஸ்ன்னு தெரியலையே. சிஃபாமே நல்லா நம்மள வசமா மாட்டி விட்டாங்க. இவன் எங்கேயோ இருக்கிறான், ஆனா எங்கன்னு சொல்லி தான் தெரியல. ஏதாவது ஏதாவது அங்க எதுவும் இருக்கா காஃபி அட்ரஸ் அப்படிங்கிறது? இந்த பங்க்ல ஆர்டர் here அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவன் தானே நினைக்கிறேன். வாங்க அங்க போய் பார்ப்போம், அவனா தான் இருப்பான். Let's go ஜிஃபாமே. இந்த பங்க்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப லொகேஷனை நான் தான் மாத்தி நிப்பாட்டிட்டோனோ. ஏன்னா இங்கெல்லாம் எதுவுமே இல்லை. இதுல இது மாதிரிலாம் நடக்கும் நிறையா வாட்டி. மெயின் சிட்டி அஸ்கான், அஸ்கான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். இங்கே தான் நம்ம கஸ்டமருக்கு ஒருத்தருக்கு மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுக்கணும். ஆனால் அவர் இந்தியா நம்பராக வச்சிருக்காரு, லோக்கல் நம்பர் கொடுக்கவே இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண இன்டர்நெட் ஆஃப்ல இருக்கு. எப்படி டெலிவரி பண்றது? ரிட்டர்ன் போய் தான் ஆகணும். பார்த்துக்கலாம். ஆ, காஃபி அட்ரஸ் இவன் தாங்க. இங்க பாருங்க, இங்க இருக்கான் பாருங்க, இங்க இருக்கான் பாருங்க, அவன் தான். வாங்க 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 வாங்க, நடந்தே போயிடுவான். அப்போ ஐயோ கொஞ்சம் அசந்தா பையன் தூக்கிடுவான், பார்த்துட்டு தான் போகணும். Let's go ஜிஃபன். வண்டி அதற்கு சேஃபாக பார்க்கிங்ல இருக்கட்டும். வாங்க இதை பிக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம்.
வந்து நம்ம பிக்கப் பண்ணிட்டோம். So this is our second order. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பதினெட்டு நிமிஷத்துல நம்ம அங்கே போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருக்கு. ஸோ வாங்க இதையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணி முடிப்போம் ஜிஃபாமே. ஓகேவா? வாங்கோ வாங்கோ. இருபத்தெட்டு இருபத்தெட்டு சாரி இருபத்தி நாலு இருபத்தி நாலு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஆறு ரூபா வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட ஒன் ஃபிஃப்டி ரியால் டார்கெட்டில் ஒரு ஃபிஃப்டி ஃபோர் ரியால்
It's coming coming ஒரு தேர்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிச்சு. இன்னும் செவன்ட்டி பர்சன்ட் நம்ம இன்னும் கவர் பண்ண வேண்டியிருக்கு ஜிஃபேமே நம்ம டார்கெட்டில். வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டி தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்னமோ ஒரு ஃபேக்ட்ரி, என்னன்னு சொல்லி தெரியல. என்னமோ இந்த பக்கம்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதில் லேடிஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. வாங்க போகலாம். நம்மளோட இதில் ஏதோ ஒரு கோளாறு ஆயிடுச்சு போல இருக்குதுங்க. என்ன அப்படின்னா ஆர்டர் வந்தால் சவுண்டே வர மாட்டேங்குது, வெறும் நோட்டிஃபிகேஷன் தான் வருது. யதார்த்தமாக அதை பார்த்து தான் நான் தூக்குனேன். ஏன் அப்படி ஆகுதுன்னு சொல்லி தெரியலையே. Something wrong. எப்பா ஒரே டீசல் நாத்தமாக அடிக்குது. இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகி ஓடிட்டு இருக்கா, உள்ளேருந்து டீசலு அந்த இது என்ன சொல்கிறது கிரீஸு அப்படின்ற மாதிரி இன்ஜின் ஹீட் ஆனால் வர்ற அந்த ஒரு இது அப்படியே வெளியிலேருந்து அப்படியே ஃபுல்லாக ஹீட் அடித்து தள்ளுதுங்க. சரி வாங்க அடுத்த ஆர்டர் வருதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபோனை தொங்க விட்டுருவோம், தூக்கு மாட்டி விட்டு வாங்க. இப்போ அடுத்த ஆர்டருக்கு நம்ம வெயிட் பண்ணுறோம். So second order is totally complete. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஆர்டர் வந்து பிக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் தான் போயிட்டு இருக்கோம். நம்ம ஏரியாவுக்கு வந்து சரி நிற்கலாம், இங்கன்னா ஒரு ஓரமாக ஓரங்காட்டி நிப்பாட்டுவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்தா ஆர்டர் வந்துருச்சு. அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டேன். இல்லைன்னா கிட்ட போய் நம்ம மெக்டானல்ட்ஸ் பக்கம் தான் நிற்கலான்னு பார்த்தா அந்த பக்கம் ஏதோ ஆர்டர் வரும்னு. இந்த வாட்டி டெலிவரி சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் ரியாலுங்க. ஸோ முப்பத்தி ஆறு ரியாலுக்கு வந்து நம்மளுடைய தேர்ட் டெலிவரி இன்னைக்கு வந்திருக்குது. என்னடா இன்னைக்கு நான் என்னோட என்னோட ப்ராடக்ட்டை டெலிவரி பண்ணலான்னு பார்த்தா இவங்க ஃபுட்டே தான் நான் டெலிவரி பண்ணி ஆகணும் போல இருக்கே. ஆர்டர் வந்து ஆன்லைன் பே பண்ணிட்டாங்க அதுக்குள்ளே. ஸோ இப்போ இந்த தேர்ட்டி சிக்ஸ் ரியாலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. போயிட்டு டெலிவரி பண்ணிவிட்டு கஸ்டமரு என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. ஆனால் எல்லாம் ஃபுட்டு டெலிவரி பண்ணால் ஊரில் இருக்கும்போதெல்லாம் டெலிவரி பாயாக வரலாம், டிப்ஸு அது இதுன்னு சொல்லி மாதம் அப்படி இப்படின்னு அது ஒரு ஐநூறு அறுநூறு ரியாலு தேரும், சம்பளம் தேரும், வீட்டுக்கு எல்லாம் போவோம் ஒரு நாற்பதாயிரம் அனுப்பலாம் ஐம்பதாயிரம் அனுப்பலாம்னு சொல்லி எல்லாம் பெருசு பெருசாக சொல்லிட்டாங்க. But this is wrong. இது வரைக்கும் நான் வந்ததுலேருந்து இந்த ஒரு மாதம் ஆயிடுச்சு, ரெண்டாவது மாதம் தொடங்கிருச்சு, டெலிவரி பண்ணிகிட்டே தான் இருக்கேன் விட்டு விட்டு. பட் இது வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு ரியால் மட்டும் தாங்க டிப்ஸாக வந்துச்சு. அதர்வைஸ் நான் தான் அவங்களுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு ரெண்டு மூணு ரியால் இது வரைக்கும். சில பேர் அறுபத்தஞ்சு புள்ளி ஐம்பது வரும், ஐம்பது காசு விட்டு தந்துடுவேன். அந்த மாதிரி நிறைய எழுபது பைசா விட்டு விட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம தான் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். சார் டிப்ஸு கிப்ஸுன்னு எவனா சொன்னான்னு வச்சுங்க, வச்சு மூஞ்சி மேலே அவனுக்கு குத்துங்க. ஏன்னா இப்போ பழைய சவுதிலாம் கிடையாது இது. இப்போ இருக்கிற சவுதி அரேபியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. எப்படின்னா அவங்க தான் வா காரை பாருங்களேன், அது என்ன காருன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அவங்க தான் இப்போ நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு விடுறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் இங்கே வந்து விலைவாசி ஃபேமிலி எப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விலைவாசியாக தான் இருக்குது ஜிஃபேம். அதுதான் ஒரு பிரச்சனையே. பட் ஓகே, ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு நம்ம இல்லை. ஆனால் இதில் பேர்லாம் வருது பார்த்தீங்களா, ஆர்டர் ஆர்டர் வரும்போது எல்லாமே அரபியில் வருதா, எந்த ஏரியான்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேப் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, ஓ இந்த ஏரியாவா அப்படின்ற மாதிரி. சரி வாங்க, இது என்ன கடைன்னு சொல்லி தெரியல. இந்த பக்கம் I think medical அது இதுன்னு தான் இருக்கு. இதில் என்ன இருக்க போகுது பார்க்கலாம் வாங்க, என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா உள்ளே போயிடுச்சு. ஆஹா, மாறிடுச்சு. சந்துக்குள்ளே இருக்குதுங்க, ஏதோ வீட்டுக்குள்ளே. ஆஹா, ஏதோ க்ளவுட் கிச்சன் போல இருக்கே. சரி வாங்க ட்ரை பண்ணுவோம் க்ளவுட் கிச்சனு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிக்கப் பண்ணிட்டு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஜி ஃபேம். வாங்க.
பார்த்தீங்கன்னா பிக் பண்ணிட்டோம். நம்ம சொன்ன மாதிரியே it's a cloud kitchen தான். ஐஸ்கிரீமாக இது நிறையா சாக்லேட்டு கரைஞ்சிடுறதுக்குள்ளே நம்ம தூக்கிட்டு போயிடணும். இந்த வீட்டில் தான் பிக்கப் பண்ணோம். வாங்க, ஆர்டர் சொன்னேன், இப்போ கிளம்புவோம். தேர்ட்டி சிக்ஸ் ஏழு கொடுக்குறோம். எத்தனை கிலோமீட்டர்னு எனக்கு தெரியல. வாங்களேன் லைவாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ என்ன பண்ணணும்னா பிக்கப் சக்ஸஸ். ஓகே, நான் பிக்கப் பண்ணிட்டேன். என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுது. இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண சொன்னிச்சு. இதுதான் உள்ளே இருக்குது. Okay, start to delivery. இப்போ லொக்கேஷன் வந்திருக்கு, கிங் காலித் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். என்னது, ஏர்போர்ட்டுக்கு தள்ளி விட்டானா? அட்டா, ஏர்போர்ட்டுக்கே போக வேண்டியிருக்கு. வாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். சூப்பரபு, let's go.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் த்ரீ பாயிண்ட் நைன் கிலோமீட்டர்ல நம்ம இறக்கி விட போகிறோம் இன்னும் ஃபோர் மினிட்ஸில். இது எங்கடா ஆக்சுவலாக போகுது? நான் கூட ஏர்போர்ட்டுன்னு நினச்சிட்டேன். பட் ஏர்போர்ட் ரோடை தான் அவன் King Khalid international airport road அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆக்சுவலாக அந்தாண்ட தெரியிற, தூரமாக தெரியிற அந்த ஒரு பில்டிங் இருக்குல்ல, அதுதான் ஜாமா நூரா, ஜாமியா நூரா. ஜாமியா அப்படின்னா அதாவது ஜாமியான்னு சொல்லுவாங்க, சில பேர் ஜாமான்னு சொல்லுவாங்க. ஸோ காலேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரபியில் ஜாமா ஜாமியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் போயிட்டு இருக்கிற இந்த ரோடோட லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி கிலோமீட்டர் பர் ஹவரில் தான் போக முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஆஃபீஸஸ் சம்திங் சம்திங் என்னென்னமோ இருக்குது, சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம், அது நமக்கு தெரியல. இப்போ அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூட்டனை போட்டு இந்த காலேஜுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த காலேஜுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா I think நல்லா ரொம்ப பெரிய காலேஜ். ஒரு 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 டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வந்து அறி அமைச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நான் உங்களுக்கு உள்ள போய் காமிச்சதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அது உள்ள ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறதால அதுக்கு உள்ளே போய் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஸோ ஸ்டேட்யூனா இருங்க, யூட்டன் பண்ணி உள்ள போன உடனே கண்டினியூ பண்றேன். இருக்குது பாருங்களேன், அப்படியே கோல்டால செஞ்ச மாதிரி இருக்குல்ல, வேற லெவல்ல இருக்குல்ல. வாங்க வாங்க வாங்க, உள்ள போறோம், உள்ள போகலாம், உள்ள போகலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா இது வந்து பள்ளிவாசல்னு நினைக்கிறேன். அந்தாண்ட இன்னொன்னு இருக்குல்ல. ஸோ this is வந்து லைப்ரரி. உள்ள இருந்து போகும்போது தெரியும் ரொம்ப பெருசா இருக்குங்க ஒன்னு ஒண்ணுமே. இது இந்த காலேஜ் இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகி போகும், அது பாட்டுக்கு போகுங்க. இந்த காலேஜில் படிக்கிறவங்களுக்கு மாதம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரியால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஏடிஎம் கார்டு செஞ்சு கொடுத்து அதில் போடும். Because படிக்கிறதுக்கு அதுக்கு தேவையான எக்ஸ்பென்சஸ் செலவுக்காக. வாங்க அதோட என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த வீட்டில் இதில் தாங்க மூணு வருஷத்துக்கு நான் ரவுண்ட் அடித்தேன் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக. பிரின்ஸ் நூரா பின்த் அப்துல் ரஹ்மான் யூனிவர்சிட்டிங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ பிரிட்ஜ் பாருங்க. இது என்னப்பா ரோடுல கிராசிங்காக அப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் நம்ம நூரா அந்த யூனிவர்சிட்டியோடைய பார்டருக்குள்ள, அதாவது பவுண்டரிக்குள்ள வந்துட்டோம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இந்த மெட்ரோ, இதுக்குள்ள மட்டும்தாங்க இந்த மெட்ரோ ஓடும். நீங்க சிட்டிக்கு ஓடுற மெட்ரோ இது வழியா அட்டாச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. இந்த மெட்ரோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாமா நூரா காலேஜுக்கு உள்ள மட்டும்தான் டிராவல் பண்ணும். கிட்ட பாருங்க ஸ்டேஷன் இருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு. அதை ஸ்டேஷன்னு சொல்லிக்கலாம், இல்லை என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், நம்ம ஸ்டாப்னு சொல்லிக்கலாம். மிகப்பெரிய காலேஜுங்க இது. தெரியுதா? அங்க பாருங்க செவுரு தூரமா தெரியுதா? அதுல இருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே போய்கிட்டே இருக்குங்க அது பாட்டுக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு டேர்ன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸ்டேஷன் ஒன்று வருதா வரலையா?
பார்த்த மாதிரி இருந்துச்சு இப்போ ஒன்று. ரொம்ப பெரிய ஸ்டேஷன் தான் இங்கே இருக்கு பாருங்க ஸ்டேஷன். எஃப் ஒன்னு எஃப் டூ அப்படின்னு சொல்லியிருக்கோம். காலேஜ் முடிஞ்சு வர்றவங்க நான் இதில் இறங்குறேன், நான் அதில் இறங்குறேன், வந்து எனக்கு கூப்பிட்டுக்கோ அப்படிம்பாங்க. ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விடணும் அவங்கள. ஆஹா, நான் இப்போ உள்ள யூட்டன் அடிச்சு போய் ஆகணும். ஸோ this is பிளாட்ஃபார்முங்க, பார்த்துக்குங்க நல்லா. ஓகே, ஃபுட்டு எங்கேருந்து இப்போ நம்ம உள்ளே போய் கொடுத்தாகணுமே, வாங்க பார்க்கலாம்.
வந்துட்டோம் நம்ம. செக்யூரிட்டி வந்து போய் நிப்பாட்டி காமா கூட வண்டி பேப்பரை கூட அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி செக்அப் பண்ணிட்டு தாங்க நம்மள உள்ள விட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பெரிய பெரிய முதிர், முதிர் மீன்ஸ் பெரிய பெரிய ஆளுங்களுக்கான அந்த இது மாதிரி இங்கேயே கொடுத்துருவாங்க. இப்போ வீட்டு நம்பர்லாம் நிறையா இருக்குது. இங்கே தான் லெஃப்ட் சைடில் இந்த வீடு நினைக்கிறேன் I think. வாங்க ஓரமாக நிப்பாட்டி டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த வீடு நினைக்கிறேன். பாருங்க, எல்லாம் மெட்ரோ ஸ்டேஷன் தான். நல்லா கவர்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செய்யுங்க இவங்களுக்குலாம். மக்களுக்கு ஏகப்பட்டது செய்யும், பர்ஃபெக்டாக செய்யும். இப்போ நம்ம வந்தாச்சு. கஸ்டமர் கால் பண்ணி இதை நான் டெலிவரி முடிச்சுட்டு உங்களை நான் அடுத்த டெலிவரி கண்டினியூ பண்ணுறேன். ஜிஃபேம் வாங்க. டெலிவரி முடிச்சாச்சு. அடுத்த ஆர்டர் இப்போதைக்கு எதுவும் வரலைங்க. அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் ஸ்டேஷன் தெரியுதுங்களா, எழுதிருக்கு பாருங்க. அதுலேயே F one station, F nine station அப்படின்னு சொல்லி இந்த காலேஜுக்குள்ள மட்டுமே இந்த இது ஓடிக்கிட்டே இருக்குங்க. என்ன சொல்றது, இந்த ஸ்டேஷன் வந்து உருண்டுக்கிட்டே இருக்கும். எனிவே ஸோ வாங்க இப்போ நம்ம அடுத்தடுத்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். கிட்ட போய் யூட்டனை போட்டு அடுத்து எங்கே போகணும் எது பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். எல்லாமே ஸ்டேஷன் தான் தெரியுதுங்களா, எல்லாம் ஸ்டேஷன் தான். கிட்ட தெரியறது எல்லாமே நடந்து நடந்து வருவாங்க. ஸ்டேஷன்லேருந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து நடந்து நடந்து கீழே இறங்குவாங்க. ரொம்ப பெருசுங்க ஆக்சுவலாக அது. இந்த இதுதாங்க லைப்ரரி. ஸோ இந்த லைப்ரரி வர்றதுக்கும் தனியாக ஸ்டேஷன் இருக்குது. இந்த மெட்ரோலேருந்து ஏறி இதில் இறங்கி இந்த பக்கம் இப்படி வந்துக்கணும். எனிவே வாங்க, அங்கங்கேயும் செக்கிங்லாம் நடந்துட்டு இருக்குது. போலீஸ்காரங்க அது இதுன்னு சொல்லிட்டுலாம் இருக்கிறாங்க. ஒரு கஸ்டமர் வந்து இப்போ டெலிவரி பண்ணலான்னு பார்த்தேன். அவர் நான் வெளியே போகிறேன் ப்ரோ, சாரி ப்ரோ அப்படின்னுட்டாரு. ஸோ அதனால் அந்த டெலிவரி நம்மளது கேன்சல் ஆகிடுச்சிங்க. ப்ராடக்ட்டு கேன்சல் ஆகல, வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்றாரு. அதனால் அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இப்போது அப்படியே இப்போ நம்ம பைபாஸை பிடிச்சி நம்ம ஏரியா பக்கம் தான் மறுபடியும் போகிறோம். அதாவது கொஞ்சம் ஊருக்குள்ளே போனால் தான் நமக்கு ஏதாவது டெலிவரி கிடைக்கும். வாங்க பார்க்கலாம்.
Fam G fam G fam we got our fourth order. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ரியாலுக்கு மறுபடியும் அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் பிக்கப் பண்ணணும். ஆக்சுவலாக இது வந்து எனக்கு ஏழு கிலோமீட்டரில் பிக்கப் இருந்துச்சு. அம்மாட்ட வீட்டில் ஃபோன் பேசிட்டே இருந்தேன்னா அதனால ரெக்கார்ட் பண்ண முடியல. இப்போ யூட்டன் அடிச்சு இந்த பக்கம் போயிட்டு வாங்கணும். ஸோ பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கே கொண்டு போய் கொடுக்கணும்னு தெரியல. வாங்க கொடுக்கணும்னு ஓடி போய் இதையும் டெலிவரி பண்ணிட்டு வருவோம். ஸோ இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறதால நல்ல வியாழக்கிழமை மட்டும் சிப்ஸில் நல்ல ஒரு பீக் ஹவர்ஸ் இருக்கும். நம்ம ஆளுங்க யாரோ வே சிப்ஸில் ஓட்டுறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு அடிச்சு பிரித்து மேய்ங்க. அந்த டைமில் நல்லா கிடைக்கும். ஒரு ஆர்டர் கூட விட்டாமல் பிக் பண்ணுங்க, செமையாக இருக்கும். ஒரு நல்ல இன்கம் பார்க்கலாம். ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயே பார்க்கலாம். அது கண்டிப்பாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டிக்கு மேலேயே பார்க்கலாம் நம்ம. ஓகே ஜி ஃபேம். ஸோ இப்போ வாங்க நம்ம இப்போ போயிட்டு ஆர்டர் பிக்கப் பண்ணுவோம். தேர்ட் ஆர்டர். ஐயோ, ஒரு ஹோட்டலை தேடி சாப்பிட்லான்னு பார்த்தேன், பட் இந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் நோ பிரச்சனை, சாரி நோ ப்ராப்ளம்.
ஐயோ வாங்க போகலாம். இது இந்த இதை முடிச்சுட்டு தான் இப்போ சாப்பிட முடியும். வாங்க, பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ சலாத்தாலேருந்து ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் ஆகும்னு காட்டுது. பதிமூணு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க ஜிஃபேன். வாங்க வண்டி எடுத்துட்டு மறுபடியும் பறப்போம். இதை முடிச்சுட்டு இது அதுக்கு அக்கம் பக்கமே இந்தியன் ஹோட்டல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சாப்பாடு சாப்பிடுவோம். ஏன்னா because அண்ணனும் இன்னைக்கு ரூம்ல எதுவும் சமைக்கல. ஏன்னா ரெகுலரா அவரே தாங்க சமைக்கிறாரு. எனக்கே அது ஒரு மாதிரியா இருக்கு. நான் பாட்டுக்கு வண்டி ஓட்டுறேன் வரேன், டக்குன்னு ரூமுக்கு போயிட்டு உட்காந்து சாப்பிட்றேன். வண்டி ஓட்டுறேன் வரேன், ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்றேன். பட் நான் சமைக்க மாட்டேன். ஏன்னா நான் அப்புறம் வியாபாரத்துக்குன்னு வெளியவே இருந்துடுறேன். ஸோ அது என்னன்னு பார்க்கணும். அது வேற, அது வேற கதை. நான் இல்லைனாலுமே அவர் சமைச்சு தான் ஆகணுன்றது அது வேற. பட் இருந்தாலும் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதால பாக்குறதா இருக்கு. எனிவே ஃபர்ஸ்ட் இந்த டெலிவரி முடிப்போம் வாங்க.
ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தாங்க இப்போ நம்ம இறக்கி விட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்துருச்சு. எயிட் மினிட்ஸ்னு காட்டுது. ஃபோர் கிலோமீட்டரில் ஒரு பிக்கப். ஃபார்ட்டி டூ ரியால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தருவாங்களா. முப்பது கிலோமீட்டருக்கு மேலே இப்போ நம்ம சிட்டியை விட்டு அவுட்டரில் ட்ராவல் பண்ணி ஆகணும். இன்னைக்கு சிப்ஸில் போட்டு புளி புளின்னு புளிறேங்க. நான் இன்னும் பட்னியாகவே தாங்க இருக்கேன். வாங்க போகலாம். This is our fifth ஆர்டருங்க. வாங்க போகலாம். ஃபிஃப்த் ஆர்டர் வந்து ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட டைம் எடுக்குங்க. அப்படியே முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். பசி பயங்கரமாக எடுக்குது. அக்கம் பக்கம் எதனா ஒரு ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்லான்னு பார்க்குறேன். சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அதுவும் அந்தாண்டா கிடக்குறான். ரிஸ்க் எடுத்து ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி தான் ஓடணும். இங்கே நான் ஸ்டாப் வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே இருபது நிமிஷம் அம்மா ஏதோ பொக்கை பொக்கை வியாழக்கிழமைல எங்கன்னா பார்ட்டி கீட்டி கிளம்பிடுவாங்க யார் வீட்டுக்காவது அப்படியே வாங்கிட்டு போகிறதுக்காக. ஸோ அதனால் அங்கே அவங்க வெயிட்டிங்கு. நான் இங்கே வண்டியை பார்த்துக்கிட்டு வெயிட்டிங்கு. பார்க்கிங் ஒன்றுமே கிடைக்கல. அங்கே போய் தூரமாக சந்துக்குள்ளே போட்டுட்டு இப்போ கடைக்கு அப்படியே அங்கே நடந்து போகணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. வாங்க ஜிஃபேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஓடி வந்துட்டோம். ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி வந்துட்டேன். இங்கே எங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு போய்டும். ஐயோ முடியலே, சாப்பிடுவோம் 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 வாங்க டக்கு டக்குன்னு உட்காந்து. இங்கெல்லாம் இந்த மாதிரி சிட்டிங் பொசிஷன் தான் இவங்களோட கலாச்சாரம் பாரம்பரியம் எல்லாமே. Let's go, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. அடியில பாருங்க தண்ணியோட இருக்கு. இதை எங்க நிப்பாட்டி எப்படி கொண்டு போக போறோம்னு தெரியல. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பது ரியாலுங்க. அடிச்சிரும் ஆப்பு, என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் கழிச்சு இந்த ஒரு டெலிவரி பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. Because சாப்பிட்டுட்டு டெலிவரி சாப்பிட்டுட்டே போயிட்டேன். பிக்கப் பண்ணிட்டு உள்ள போனா ரெடி ஆயிடுச்சான்னா இல்லைன்னு நாங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் போனோம். அதுக்கப்புறமும் ரெடி ஆகல அப்படி இப்படின்னு சொல்லி ரெடி ஆச்சு. ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் டெலிவரி பண்ணிட்டு அப்படியே வெளியே ஜஸ்ட் ஓப்பன் பண்ண அடுத்த ஆர்டர் உடனே கொடுத்துட்டான். மறுபடியும் நாற்பத்தி ரெண்டு ரியாலுக்கு. I think இது நம்ம சிக்ஸ்த் ஆர்டர்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, இது வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டருக்கு வந்து பிக்கப் இந்த வாட்டி கொஞ்சம் தூரமாக கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுமா இந்த பதிமூணு கிலோமீட்டர் பிக்கப்பை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கிட்டன்னு காமிக்குது. மறுபடியும் அந்த காலேஜுக்குள்ள தான் நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் போயிட்டு. இன்னைக்கு அள்ளிர வேண்டி தான் எவ்வளோ முடியுமோ. ஜிஃபேம் சப்ஸ்கிரைப் போடுங்க. இந்த வண்டியிலே உட்காந்து உட்காந்து உடம்பே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க.
வாங்க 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 டெலிவரி பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டம் இன்னும் ஓடிக்கிட்டே தாங்க இருக்குது. சிட்டி விட்டு அவுட்டரில் இருக்கும். ஸோ இன்னும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டருக்கு நம்ம பிக்கப் பண்ணுறதுக்கு I think நம்மளோட சிக்ஸ்த் ஆர்டர் இது. இது வரைக்கும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரியாலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாரிச்சிட்டோம். ஸோ டார்கெட், இன்றைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டி ஆகுதுங்க. ஸோ வாங்க இப்போ சிக்ஸ்த் ஆர்டர் எடுப்போம். நைட்டுக்குள்ளே இன்னும் எத்தனை டார்கெட், டபுள் டார்கெட் அடிக்க முடியுதான்னு பார்ப்போம். அதுதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். டபுள் டார்கெட் முடிக்குதா பார்ப்போம். ஒன் ஃபிஃப்டிங்கிற இடத்துல த்ரீ ஹண்ட்ரட் அடிக்க முடியுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். வாங்க ஜிபே, சும்மா ஒரு ட்ரை தான், ட்ரை பண்ணலாம் வாங்க. தலைவலியா இருக்குங்க. இது வந்து ஆக்சுவலாக காட்டக்கூடாது நான். அது வந்து மிலிட்ரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு ஏரியா, என்னை உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, பே பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆர்டரை சக்ஸஸ்ஃபுல் என்னால் பண்ண முடியல. கேட்டா நீ லொக்கேஷனுக்கு போய் தான் முடிக்கணும். அவன் அனுப்பி இருக்கிறது உள்ள இருக்கிற லொக்கேஷன், ஆஃபீஸ் லொக்கேஷன். இன்னமும் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கு. பட் அவங்க மெயின் கேட்லேயே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. க்ளோஸ் ஆகுவானாங்குது. கம்பெனிக்காரனை கால் பண்றா கால் பண்றா கால் பண்றாங்கிறான். கால் பண்ணி அவனும் சனியன் தொலைய மாட்டான். இது எப்போ க்ளோஸ் ஆகி நான் அடுத்த ஆர்டர் எப்போ தூக்கி நான் என்ன பண்ண போறேனோ. அது வரைக்கும் வீட்டுக்கு போகிறபடி அப்படியே சும்மா போய்கிட்டு இருப்போம். என்ன பண்ண முடியும் பார்ப்போம். இருக்கிறதுலே ஒரு குட்டி ஆர்டர் இப்போ தாங்க வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இன்னைக்கு வந்ததுல ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதாங்க இருக்கிறதுலே குட்டி. பதிமூணு ரியாலுக்கு அட்டன் பண்ணியிருக்கேன். வாங்க போவோம். ஆனால் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் pickup. ஏன்னா நான் இப்போ ஆல்ரெடி அவுட்டரில் இருக்கேன்ல, எப்படி இருந்தாலும் நான் உள்ளே போய் தான் ஆகணும். ஸோ அதனால இது ஒரு பெரிய பிக்கப்பாக தெரிஞ்சுக்கல நமக்கு. செம இதாக இருக்குது. டென் கிலோமீட்டர் டென் மினிட்ஸ் ஆகணும் காட்டுது. டிராஃபிக் இருக்குது. அப்படி இப்படின்னு ரீச் ஆகிடுவோம். வாங்க போகலாம் ஜிஃபேமே. ஆனால் மெயின் ஏர்போர்ட் ரோட்லேயே தான் இன்னமும் இருக்கேன். ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பிக்கப் பண்ணிட்டு one point two two kilometre something தான் இருந்துச்சு. பிக்கப் மட்டும் தான் நமக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் கிட்ட வர்ற மாதிரி ஆயிடுச்சு, சிக்ஸ் கிலோமீட்டர் கிட்ட. பட் டெலிவரி பக்கமாக தான் கொடுத்தாங்க. ஏன்னா பதிமூணு ரியாலுங்கிறது பக்கமாக தான் இருக்குன்றது எனக்கு தெரியும். சரி வாங்க, வந்தாச்சு கிட்டத்தட்ட. ப்ராடக்ட்டும் போன உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் கொடுத்துட்டாங்க. இப்போ போவோம், இதை போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு அடுத்து எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு ஊருக்கு வெளியே இல்லாமல் ஊருக்கு உள்ளே இல்லாமல் ஒரு ஓரத்துலேயே என்னை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. என்னன்னு ஒன்றும் புரியல. எப்படிப்பா போகிறது உள்ள? இங்கேருந்து உள்ளே போக முடியுமா? இங்கேருந்து வழி இருக்கா? இதில் தான் நினைக்கிறேன். சரி வாங்க ட்ரை பண்ணுவோம். இதான் நினைக்கிறேன், உள்ளே போய் விடணும் போல.
சிஃபேமே இன்னைக்கு போட்டு நம்ம நல்லா புழிஞ்சு எடுக்கிறாங்க. மதிய சாப்பாடும் வெளியே சாப்பிட்டதோட அப்படியே முடிஞ்சிருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பின்னாடி தெரிகிற வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெலிவரி முடித்தேன். முடித்த உடனே அடுத்தது முப்பத்தி ஒரு ரியாலுக்கு மறுபடியும் இன்னொரு டெலிவரி. எத்தனாவது டெலிவரி போயிட்டுருக்குன்னு எனக்கே தெரியல. தம்பி எடிட்டரு கொஞ்சம் பார்த்துனா எத்தனாவது டெலிவரி சொல்கிறேன்னு பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை சொன்னேன்னு தெரில. ஆறாவதா இது ஏழாவது சம்திங் நினைக்கிறேன், என்னன்னு தெரில. கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணால் போட்டுருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ வாங்க இன்னொரு ஏழு minute seven minutes three point eight கிலோமீட்டரில் அடுத்த ஹோட்டல் இருக்கும். அங்கே போய் பிக்கப் பண்ணிட்டு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். மறுபடியும் போகலாம் வாங்க.
பிக்கப் பண்ண வந்துட்டோம். தி எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கூட்டம் அள்ளுதுங்களே, எப்பட்றா இப்போ நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போகிறதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஆஹா, பூச்செண்டு கடையா, கண்டிப்பாக லேட் ஆகும் ஜிஃபாமே. வாங்க பாப்போம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
பயங்கர டேஞ்சர் ஜோனில் நான் இன்னைக்கு மாட்டிகிட்டு இருக்கேங்க. போனால் பாருங்க, சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. சார்ஜ் வேற பவர் பேங்க்ல இல்லை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இன்னைக்கு ஒரே பூச்செண்டா பூச்செண்டா வாங்கி வாங்கிட்டு போய் கிஃப்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு என்ன டேன்னு ஒன்றுமே புரியல. ஸோ பூச்செண்டா போயிட்டுருக்கு.
இன்னும் இருபத்தஞ்சி நிமிஷம்னு காட்டுது. இருபது பர்சன்ட் தான் சார்ஜ் இருக்குது. ஐயோ, டக்கு டக்குன்னு இந்த இருபது கிலோமீட்டர் போய் இருபத்தி மூணு நிமிஷத்தில் இருபது கிலோமீட்டர் நான் தாண்டி போய் இந்த டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிச்சாகணும். ரியலி it's very சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா போச்சு. எப்படியாவது இந்த சார்ஜர் போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் நம்ம செட் பண்ணணுங்க. அதை செட் பண்ணாத வரைக்கும் பெரிய ஒரு இதாக தான் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரஃபாக ஓட்ட முடியாது, டக்குன்னு எப்படி கீழே சாயும். அதில் கீழே ஜல்லி கல் அது இதெல்லாம் குட்டி குட்டியாக போட்டு கொடுத்துருக்காங்க வெள்ளை வெள்ளையாக. ஸோ எல்லாமே எதுவுமே கீழே சாயாமல் பார்த்துக்கணும். வாங்க வாங்க, இந்த டெலிவரி சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸ்டேட்யூனாக பார்த்துட்டே இருங்க ஜிஃபேமே.
ஃபியூலிங் டைம் அப்படிங்கிறதால எங்கே எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லொக்கேஷனுக்கு பாருங்க, பத்து எட்டு கிலோமீட்டர் பதினேழு நிமிஷம் ஆகுமா போய் பிக்கப் மட்டுமே பண்ணுறதுக்கு. ஒரு பத்தொம்பது ரியாலுக்கு வந்துச்சு. சார்ஜ் இதுலேருந்து ஏற மாட்டேதுன்னு சொல்லி இந்த ஒயர்லேருந்து பவர் பேங்க்கு கொடுத்துட்டு பவர் பேங்க்லேருந்து எடுத்து இதில் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். சக்ஸஸ் ஆகுமா இல்லைன்னு தெரில, பார்க்கலாம். ஐயோ யாரோ கால் பண்ணுறாங்க, இருங்க பெட்ரோல் போட்டு கிளம்பலாம்.
விடாமல் போயிட்டுருக்கு. இது நம்ம எத்தனாவது ஆர்டர்னு எனக்கு தெரியல. இப்போ நான் இன்னொன்று பிக்கப் பண்ணியிருக்கேன். பதிமூணு ரியாலுக்கு பக்கத்தில் இருக்கு. போப்பா போப்பான்னு தாளாட்டி என்னை அனுப்பி விட்டாப்புல. சரி ஓகே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி வந்திருக்கிறேன். I think எட்டாவதா இல்லை ஒம்போதாவதான்றது எனக்குமே தெரியல. சிப்ஸு கிட்ட இருந்து நான் இன்னைக்கு இதை இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எனிவே, ஓட்டுறதை விடக்கூடாது சுல்தானே, விட்டதெல்லாம் புடி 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 புடி.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடுக்கு ஒரே ஒரு ஃபிலாஃபில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரியாலு. ஸோ ஏழு ரியாலுக்கு ஒன்று வாங்கியாச்சு. இது இப்போ I think சூடு காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை அப்படியே போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ வாங்க இதை இப்போ வாங்கிட்டு கிளம்புவோங்க. செம பசி. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று ஆக போகுதுங்க. இன்னைக்கு செம்மையாக வண்டி ஓட்டிருக்கோம் ஜெயிக்காம. வீட்டில் போயிட்டு உங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் எவ்வளோன்னு காட்டுறேன். சுக்ரன். ஓகே, ஸோ வாங்க வாங்கியாச்சு. சார் சார் கிளம்புவோம். தலைவர் வெக்கப்படுறாப்புல. நான் அப்படியே கேமரா காய்ச்சிட்டு சுக்ரன் அப்படின்னு. சுக்ரன் அப்படின்னா தேங்க்யூன்னு அர்த்தம். அதுதான் அரபியில சுக்ரன் அப்படின்னு. சரி வாங்க, அண்ணா வந்து நாளைக்கு பிரியாணி செய்ய போகுது, அதனால புதினா வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கு. ஸோ வரும்போது அப்படியே அங்கிருந்து கிட்ட புதினா மட்டும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் ஜிபேம்.
ஓகே ஜெயபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆகுது? பத்தரையா பதினொன்றையா? ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆயிடுச்சு ஜெயஃபேம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ முடிச்சுக்க போகிறோம். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணியிருக்கோம். அண்ட் இன்றைய இது டோட்டல் ரெவென்யூ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா டூ செவன்ட்டி. நம்ம ஒரு three fifty three hundred three ஃபிஃப்டின்னு கணக்கு வச்சேன். பட் சொதப்பிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஆர்டர் நல்லா வந்துச்சு. நம்ம ஒன் ஃபிஃப்டி டார்கெட் தான் எடுத்துகிட்டு போனோம். பட் அதோட கிட்டத்தட்ட டபுளாக தான் கிட்டத்தட்ட பண்ணிட்டு வந்திருக்கோம். Very so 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 happy. And petrol எவ்வளோ போட்டோம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ரியாலுக்கு போட்டேன். ஏன்னா நேற்று ஆல்ரெடி போட்டதெல்லாம் இருந்துச்சு, அதனால இன்னைக்கு கம்மியாக போட்டேன். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் இன்னைக்கு என்ன செலவு பண்ண நான் பெட்ரோலுக்கு ஒரு இருபத்தஞ்சு பதிமூணு ரியாலுக்கு கப்சா வாங்கி சாப்பிட்டேன் வெளியே, அவ்வளோதான். ஸோ இதுதான் நான் பண்ணது. அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில் கூட நான் வாங்கி குடிக்கல வெளியே. இப்போ தான் தண்ணியை குடிக்க போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக ஒன்றும் மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு பாத்ரூம் போட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நாளைக்கு உங்களை நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Love you all G fam, tata, bye bye. So total வந்து பார்த்தீங்கன்னா two seventy riyal is equal to எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் G fam, bye by.